ஈவே ராமசாமி குறித்து சீமான் தரைக்குறைவா பேசிட்டாரு, ரொம்ப கொச்சையா பேசிட்டாரு. அவரு மக்கள் முன்னாடி மண்டிட்டு மன்னிப்பு கேட்கணும், அவரு மன்னிப்பு கேட்கலன்னா அவருடைய வீட்டை நாங்க முற்றுகை இடுவோம்னு இங்க இருக்கக்கூடிய இந்த தீகா கோஷ்ல இருந்து வந்த கிட்டத்தட்ட 32 அமைப்புகளை சேர்ந்த 96 பேரு நாய் மாதிரி கத்திட்டே இருந்தானுங்க. தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைச்சருடைய மகனுக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது குறித்து மக்கள் பேசக்கூடாது, அந்த விவகாரத்துல மக்களுடைய பார்வை போகக்கூடாதுன்னு அதை டைவர்ட் பண்ற வகையில அந்த நாளா பார்த்து இவனுங்க சீமான் வீட்டை முற்றுகையிட்டு இருக்கானுங்க. இல்ல இல்ல காமெடி பண்ணிருக்கானுங்க. அதுல இந்த சுந்தரவல்லி எல்லாம் பாத்தீங்கன்னா வல்லு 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 வல்லுன்னு கத்திட்டே இருந்தாங்க. இங்க 3 பேர் சேர்ந்தா ஒரு இயக்கம்னு அத்தனை பேர் ஒன்னா சேர்ந்து அவ்வளோ இயக்கத்தை ஆரம்பிச்சு வச்சிருக்கானுங்க. இந்த தெருப்பொறுக்கி டேனியல் காந்தி இருக்கா இல்லையா, அவன் ஒரு இயக்கத்தை வச்சிருக்கான். பல அல்லக்கைகள் பல இயக்கங்களை வச்சிருக்குங்க. இந்த லொட்டாங்கை சித்தாந்தவாதிகள் இயக்கங்களை வச்சிருக்குதுங்க. அந்த தடி இந்த தடி சொல்லிட்டு அவ்வளோ இயக்கங்கள் இங்க இருக்கு. இவ்வளோ இயக்கங்கள் இருக்கு இல்லையா, இவங்க பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஒண்ணுதான். அப்படி இருக்கும்பொழுது ஏன் இத்தனை பேர் இத்தனை இயக்கங்களை ஆரம்பிச்சு வச்சிருக்கானுங்க தான் தெரியல. இத்தனை பேரும் சீமான் வீட்டை முற்றுகையிட போறோம்னு நீலாங்கரைக்கு போயிட்டு அந்த இடத்தையே, அந்த நீலாங்கரையவே கலக்க போவது யாரு செட்டு மாதிரி மாத்திட்டானுங்க. இந்த போராட்டத்துல கோயம்புத்தூர்ல கோவில் வாசல்ல ஒரு இஸ்லாமிய ஆண்டி பீப் பிரியாணி கடை வச்சிருந்தாங்க இல்லையா, அந்த ஆண்டியும் இந்த போராட்டத்துக்கு வந்திருந்தாங்க. சீமானுக்கு எதிராக எல்லாம் பேசியிருக்காங்க. அப்போ அவங்களும் இந்த லூலு குரூப்ல ஒருத்தங்க தானா? அந்த போராட்ட களத்துல என்னெல்லாம் நடந்திருக்கு, இந்த கருப்பு சட்டை போட்ட கோமாளிகள் எப்படி கூட்டத்தை கூட்டியிருக்காங்க அப்படிங்கறத குறித்து தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
இப்போ வந்து பிரபாகரன் பெரியாரை குறித்து சீமான் போன்றவர்கள் இழிவா பேசுனதுக்கு நம்ம கண்டனம் தெரிவிக்கும்ல. இது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி 2014 இதே எச் ராஜாங்கிறது பெரியாரை குறித்து மிக இழிவா பேசுறாரு. அப்ப பாஜகவோட வைகோ கூட்டணியில் இருக்கிறாரு. அப்ப நான் கண்டிச்சு பேசுறேன், ரொம்ப ப்ரெஸ் மீட்ல பேசுறாரு, வைகோலாம் பக்கத்துல இருக்காரு, பெரியாரை செருப்பால் அடிப்பேன்னு சொல்றாரு அவர் எச் ராஜா. அன்னைக்கு இப்போ ஒரு கண்டனம் கூட பெரியார் இயக்கத்திலிருந்து வரவே இல்லை. பெரியார் இயக்க தலைவர்களும் சொல்லலை, வைகோவும் சொல்லலை. அப்ப கூட நான் சொன்னேன், இன்னைக்கு வந்து எச் ராஜா இவ்வளவு கேவலமா பெரியாரை கொடுத்து செருப்பால் அடிப்பேன்னு சொல்றான், இது பெரியார்னு பத்தி பிரபாகரன் சொல்லியிருந்தா இந்நேரம் எச் ராஜா கதையை கந்தலாயிருக்கும்னு அன்னைக்கு நான் சொன்னேன்.
தர்ம போராளி எச் ராஜா அவர்கள் இது மாதிரி ஈவே ராமசாமி அவர்களை செருப்பால அடிப்பேன்னு சொல்லி இன்னைக்கு நேத்திக்கா சொல்றாரு? இல்லையே, அவரு ரொம்ப வருஷமா சொல்லிட்டு தானே இருக்காரு. அதை விட மோசமா ஈவே ராமசாமியை எச் ராஜா அவர்கள் விமர்சனம் பண்ணிருக்காரு, இப்பவும் பண்ணிட்டு தான் இருக்காரு, இதுக்கப்புறமாவும் பண்ணிட்டு தான் இருப்பாரு. எச் ராஜா அவர்களுக்கு எதிராக உங்களால என்னங்க பண்ண முடிஞ்சுது? எச் ராஜா அவர்களை, சீமான் அவர்களை இவங்க எல்லாருமே விட்டு தள்ளுங்க, அவங்க பேசின கருத்துக்கள் எல்லாத்தையுமே நீங்க விட்டு தள்ளுங்க. ஆனா திமுக ஈவேராவை குறித்து என்னெல்லாம் விமர்சனம் பண்ணியிருக்காங்க? முன்னாள் தமிழக முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்கள் ஈவேராவை குறித்து என்னெல்லாம் பேசியிருக்காரு? தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழே இன்னமும் ஈவேராவை ஏன் கைது செய்யலைன்னு கேட்டது யாரு? சரி, இப்போ உங்களுக்கு ஒரு நியூஸ் கார்டு ஒண்ணு போடுறேன், அதை தயவு செய்து பாருங்க.
10 மணி நேரம் விசாரணை. வேலூர் திமுக எம்பி கதிரானந்திடம் சுமார் 10 மணி நேரம் விசாரணை நடத்திய அமலாக்கத்துறை. 4 நாட்களுக்கு மேலாக சோதனை நடத்தியதன் அடிப்படையில் அமலாக்கத்துறை சம்மன். வீடு, கல்லூரியில் கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள், ரொக்கம் குறித்து விசாரணை என தகவல். திமுகவுடைய சிட்டிங் எம்பி, திமுகவுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய துரைமுருகன் அவருடைய மகன், அவரு சிட்டிங் அமைச்சராகவும் இருக்காரு. அமலாக்கத்துறையானது அவரை 10 மணி நேரம் விசாரணை பண்ணிருக்காங்க. திமுக கட்சியில இருக்கக்கூடிய ஒருத்தர் கூட இப்ப வரைக்கும் இந்த 10 மணி நேர விசாரணைக்கு எதிராக கண்டனத்தை தெரிவிக்கவே இல்லை, இது குறித்து பேசவே இல்லை, ஒரு அறிக்கை இல்ல, ஒரு ட்வீட் இல்ல. திரு RS Bharathi அவர்கள் எங்க போனாரு? திரு வில்சன் அவர்கள் எங்க போனாரு? திரு துரைமுருகன் அவர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான நெருக்கடியான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு இல்லையா? இது குறித்து ஏன் திமுக இருக்கக்கூடிய ஒருத்தரும் பேசவே இல்லை? துரைமுருகன் யாருங்க? அவரு திமுக மூத்த தலைவர், ரொம்ப வருஷமா கட்சியில இருக்கக்கூடியவர், அவரு சிட்டிங் மினிஸ்டராகவும் இருக்காரு. அவருக்கே இப்பேற்பட்ட நிலைதான். அவருக்கு ஆதரவாக யாருமே நிக்கவே இல்லை. இந்த விவகாரங்கள் குறித்து ஒருத்தரும் ஒரு கருத்து இதற்கும் பேசவே இல்லை. ஆக்சுவலா இந்த தெருப்பொறுக்கி டேனியல் காந்தி இவனிலிருந்து பல கருஞ்சட்டை கோமாளி கோஷ்டிகள் இவங்க எல்லாருமே சீமான் வீட்டை முற்றுகையிட போறோம்னு என்னைக்கோ சொல்லிட்டாங்க. ஆனா அப்ப அந்த நேரத்துல சீமான் வீட்டை முற்றுகை இடாம இப்ப நம்ம ஒரு நியூஸ் கார்டு பார்த்தோம் இல்லையா, இந்த செய்தி வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இந்த விவகாரம் குறித்து மக்கள் பேசக்கூடாது, அவங்களுடைய கவனம் இதுல போகக்கூடாது, இந்த விசாரணையில போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கரெக்டா இந்த செய்தி வரும் பொழுது சீமான் வீட்டை முற்றுகையிட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்த ஊடகமும் அந்த இடத்துலதான் இருந்திருக்கு, நீலாங்கரையில தான் இருந்திருக்கு. இது மாதிரியான விவகாரங்கள் நடக்கும்போது இதுல மக்களுடைய கவனம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த 32 அமைப்புகளையுமே எலும்பு துண்டு போட்டு வளர்க்குறாங்க போல. இப்போ உங்களுக்கு ஒரு குட்டி கிளிப்பிங் போடுறேன். நம்முடைய சுந்தரவல்லி இருக்காங்க இல்லையா, அவங்க காய்ச்சி மூச்சின்னு கத்துன ஒரு கிளிப்பிங்க போடுறேன் பாருங்க.
தமிழ்நாட்டுல பெரியார் மேல கை வச்சா உங்களால எந்த இடத்துலயும் நடமாட முடியாது, நடமாட விட மாட்டோம். எச்சரிக்கிறோம், மரியாதையா சீமான் மன்னிப்பு கேட்கணும். இல்லை என்கிற ஆதாரத்தை வச்சு உருட்டாம தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டு வேலையை பாருங்க, அரசியலை மூட்டை கட்டுங்க. அத ஒத்தால இல்லைங்க, தமிழ்நாட்டினுடைய அரசியல் அனாதை சீமான். அனாதை ஒன்னா தனியா தான் நிக்கும். எந்த கட்சியும் கூட்டணி சேரலன்னா உன் லட்சணம் அப்படி. அதுல தடிய வச்சு எங்களை மிரட்டுவீங்களா? தடிய வச்சு ஒரு நூற்றாண்டுக்கு முன்பே அரசியல் ஆணி வேற ஆற்றின தந்தை பெரியார் மேல கை வச்சா நாங்க வேடிக்கை பார்க்க மாட்டோம். உன் தடியெல்லாம் சாதாரண தடி, நாங்க பார்த்திருக்கிற அரசியல் வேற.
சீமான் என்னங்க சொல்றாரு, நான் பேசினதுக்கான ஆதாரம் இருக்குன்னு சொல்றாரு. ஆனா சுந்தரவல்லி அம்மையார் அவர்கள் என்ன சொல்றாங்க, ஆதாரம் காட்டுற சொல்லிட்டு நீ எல்லாம் உருட்டக்கூடாது, நீ மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ இவங்க ஒரு கருத்து சொல்றாங்கன்னா அதுக்கான ஆதாரத்தை கேட்கும்போது அந்த ஆதாரத்தை கொடுக்கறதான வழக்கம். ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, சுந்தரவல்லி அம்மையார் அவர்கள் என்ன சொல்றாங்க, ஆதாரம் எல்லாம் எங்களுக்கெல்லாம் தேவையில்லை, நீ மன்னிப்பு தான் கேட்கணும் அப்படின்ற மாதிரி கத்தினுக்கிறாங்க. அதுக்கப்புறமா சீமான் அரசியல் குறித்து இவங்க என்ன சொல்றாங்க, சீமான் அரசியல் அனாதைன்னு சொல்றாங்க. அதாவது சீமான் எந்த கட்சி கூடயும் கூட்டணி வைக்காம தனித்து அவர் அரசியல் களம் காண்றாரு. அதை பார்த்து இவங்க என்ன சொல்றாங்க, அரசியல் அனாதைன்னு சொல்றாங்க. யாரு சீமான் அரசியல் அனாதையா? அவரு தனியா நின்னுதான் அவர் ஒவ்வொரு தேர்தலும் அவருடைய வாக்கு சதவீதத்தை உயர்த்திட்டே வராரு. ஆனா உங்களுடைய கட்சி, நீங்க ஜால்ரா அடிக்கக்கூடிய கட்சிகள் என்ன நிலையில இருக்கு? இவங்க விசிக்காக தானே சப்போர்ட் பண்றாங்க. விசிகா இது வரைக்கும் தனித்து நின்னு இருக்கா? தனித்து நின்னு அவங்க சீமான் வாங்கின ஓட்டு சதவீதத்துல பாதி வாங்கியிருக்காங்களா? யாரு என்ன பேசணுங்கிற விவஸ்தையே இல்லாம போச்சு பாருங்களேன். திரு ஏர்போர்ட் மூர்த்தி இருக்காரு இல்லையா, அவரு ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தாரு. ஆம்னி பஸ்ஸை அரசு பஸ்ஸில் ஏற்றலாமா அப்படின்ற மாதிரி நேரடியாக சுந்தரவல்லியை தாக்கி பேசுற மாதிரி அவர் ஒரு ட்வீட்டை போட்டிருந்தாரு. இப்ப இன்னொரு குட்டி கிளிப்பிங் போடுறேன், அதை கொஞ்சம் பாருங்க.
சில உணர்ச்சி வசப்பட்ட தமிழர்கள் அவருடைய கொடும்பாவியை கொளுத்தியிருக்கின்றார்கள். சாலை மறியலையும் ஆத்திரத்தில் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதை நாங்கள் ஆதரிக்கவில்லை. ஆனால் அந்த கோபத்தை தணிக்க வேண்டும் என்று சொன்னால் அரசு அவர்கள் மீது கொடுத்திருக்கக்கூடிய வழக்குகள், புகார்கள் மீது அவர்கள் மீது வழக்கு தொடுக்க வேண்டும். நிச்சயமாக அடுத்து ஈரோட்டில் நுழைந்தால் ஈரோட்டில் நாங்களும் நுழைவோம். ஈரோட்டில் அவர்கள் டெபாசிட் நாம் செய்வதுதான் எங்கள் பணி.
இவர் பேர் என்ன, கோவை கு ராம கிருட்டிணன். கிருஷ்ணனை தான் இவர் கிருட்டிணன்னு போட்டு வச்சிருப்பாரு. இவரு சீமானுக்கு எதிராக போராட்டம்லாம் தொடர்ந்து பண்ணிட்டே இருக்காரு. இவர் தாங்க பயங்கரமா தேம்பி தேம்பி அழுதாரு. இவர் சொல்றாரு இல்லையா, ஈரோட்ல சீமான டெபாசிட் இழக்க வைப்போம்னு. ஈரோட்லயும் சீமானுக்கு எதிராக போராட்டம்லாம் பயங்கரமா பண்ணாங்க. அது எவ்வளவு பயங்கரமா இருந்ததுன்னா மொத்தமாவே 8 பேர் தான் இருந்தாங்க. 8 பேர் மட்டும்தான் போராட்டமே பண்ணாங்க. இத்தனைக்கும் ஈவே ராமசாமி அவருடைய மண்ணு ஈரோடு மண்ணுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஈரோட்டு மண்ணுல வெறும் 8 பேர் தான் சீமானுக்கு எதிராக போராட்டம் பண்ணாங்க. அந்த லட்சணத்துலதான் இவங்களுடைய இந்த 32 அமைப்புகளும் இருக்கு. இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கே ஒரு ஆச்சரியம் இருக்கும், எப்படி இவங்களுக்கெல்லாம் இத்தனை பேர் சேர்ந்தாங்க, இவ்வளவு பேர் எங்க இருந்து வந்தாங்க அப்படின்ற ஒரு கேள்வி உங்ககிட்ட இருக்கும். அது குறித்தெல்லாம் நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன். அடுத்ததாக தெருப்பொறுக்கி காந்தி பேசின விஷயத்துக்கு திரு சீமான் அவர்கள் எப்படி பதிலடி கொடுத்திருக்காரு, செருப்படி பதிலடியை எப்படி கொடுத்திருக்காரு அப்படிங்கிறத பாருங்க.
நல்ல அப்பா அம்மாக்கு பிறந்தவனா வா வா. நல்ல அப்பா அம்மாவுக்கு பிறந்தவனா நேரம் குறிச்சு நேரம் குறிச்சு வா. நிக்கிறோம் நாங்க, வர்றியா? நான் நிக்கிறேன், திருமுருகன் நிக்கிறேன். நான் தான் அறிவிச்சோம், நான் தான் அறிவிச்சேன், நான் நிக்கிறேன் இங்க. நான் அறிவிச்சேன், நான் நிக்கிறேன், அறிவிச்சிட்டு வா. ஒரு தோழருடைய கடைக்கு போய் முற்றுகையிடுறேன்னா உன்னை நான் என்னன்னு சொல்லு? யோ, இதான் உன்னுடைய வீரமா? நான் கேக்குறேன். ஒரு தோழனுடைய கடை, ஏழை தமிழனுடைய கடை, அத போய் முற்றுகிட்டு உன் வீரத்தை காமிக்கிறீங்களே. நான் இங்க நிக்கிறேன், வாங்க வெளியே. சீமான் வர சொல்லுங்க. ஏன் போய் ஒளிஞ்சு கிடக்குறாரு? அதை வீழ்ந்து விடாத வீரம் மண்டியிடாத மாறன்னு சொன்னார்ல, வர வேண்டியதானே. நாங்க நாள் குறிச்சு வந்திருக்கோங்க, தேதி குறிச்சு வந்திருக்கிறோம், இடம் சொல்லிட்டு வந்திருக்கிறோம். அப்படி வர சொல்லுங்க. உண்மையாலுமே உண்மையாலுமே அவர் மொழியில சொல்றேன், நல்ல அப்பா அம்மாக்கு பிறந்தவனா வா வா. நல்ல அப்பா அம்மாவுக்கு பிறந்தவனா நாள் குறிச்சு நேரம் குறிச்சு வா. நிக்கிறோம் நாங்க, வர்றியா? நான் நிக்கிறேன், திருமுருகன் நிக்கிறேன். நான் தான் அறிவிச்சோம், நான் தான் அறிவிச்சேன், நான் நிக்கிறேன் இங்க. நான் அறிவிச்சேன், நான் நிக்கிறேன், அறிவிச்சிட்டு வா.
நாயை கல்ல விட்டு எரிஞ்சின்னு வச்சுக்கிறீங்களேன், அது என்ன பண்ண 4 தெரு அங்கிட்டு போய் நின்றுட்டு. அதான் இந்த திராவிட நாய் பூரா நேரம் வராது. அங்க நின்னுகிட்டு தெரியாதா உன்னைய பற்றி, நீ அங்கே இது பண்ண. ஏய், கேட்கிற கேள்விக்கு பதில். நீ என் வீட்டை முற்றுகையிட்டு வரலையே, அந்த ரிலையன்ஸ் அந்த கடை முற்றுகையிட்டு பக்கத்துல ஒரு சலூன் கடையில போய் முற்றுகிட்டீங்க. அவன் திராவிட மயிரெல்லாம் வா வெட்டி விடுறேன்ட்டான். என்ன நினைச்சுக்கிறேன்? ஏய், என்ன நீ முற்றுகையிடுற? முற்றுகை நீ முற்றுகை முற்றுகை. தமிழன் மரபு கோட்டையை முற்றுகையிடுறது, திராவிட மரபு வீட்டை முற்றுகையிடுறது. உனக்கு பயந்துட்டு ஓடிடுவேன்னு நினைக்கிறேன் நீ. அது என்ன பண்றது, அவர் பிடல் காஸ்ட்ரோ சேகுவேரா, அவர் பெரும் படையை மிரட்டி. தம்பி இவர் தான் சொல்லியிருக்காரு, பெரியாரை அதிகப்படியா உலகத்திலே விமர்சிச்ச கட்சி திமுக தான்.
ஆமா.
காணொலி அனுப்பட்டா தம்பி?
இதுல இந்த தெருப்பொறுக்கி டேனியல் காந்தி ஒரு நல்ல அப்பா அம்மாவுக்கு பிறந்திருந்தா வா, நாங்க நேரத்தை குறிச்சிட்டு வந்திருக்கோம், எங்க கூட வந்து பேசு, எங்க கூட வந்து சண்டை போடு, அது இது சொல்லிட்டு கத்திட்டு இருக்கா இல்லையா? இவன் கிட்ட சீமானுடைய ஆதரவாளர்கள் ஒரு சில பேரு போன் பண்ணிருக்காங்க. போன் பண்ணி உன் வீட்டை நாங்க முற்றுகையிடுறதுக்கு வரோம், உன்னோட அட்ரஸ சொல்லுன்னு கேட்கும்போது இங்க வீராவேசமா பேசின இந்த தெருப்பொறுக்கி டேனியல் காந்தி அந்த பசங்க கிட்ட பம்முறா. சின்ன பசங்க, சின்ன சின்ன பசங்க உனக்கு போன் பண்ணிருக்காங்க, அதுக்கே பயந்து சாவுறான். ஆனா இங்க பாருங்க எப்படி பில்டப் கொடுக்குறான் பாருங்க. இந்த கருப்பு சட்டை கோமாளிகளை பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப பாவமா இருக்குங்க. ஈவேராவுக்கு ஆதரவாக இங்க நிறைய பேர் வருவாங்கன்னு நினைச்சுக்கிட்டு தடல் புடலா ஏகப்பட்ட விஷயங்கள் செய்யலாம் சொல்லிட்டு இறங்குனாங்க. ஆனா பெருசா யாரும் இவங்களுக்கு ஆதரவாக வந்து நிக்கவே இல்லை, யாரும் கண்டுக்கவே இல்லை. இந்த போராட்டத்துக்கு வந்திருந்த முக்காவாசி பேருக்கு ஈவேரான யாருன்னே தெரியல. எப்படி தமிழகத்துல இருக்கக்கூடிய முக்கியமான கோவில்கள்ல இங்க வச்சிருக்கக்கூடிய ஈவேரா சிலையை யாரும் கண்டுக்க மாட்டாங்களோ அதே மாதிரியான ஒரு நிலைதான் இங்கேயும் நடந்திருக்கு. சீமான் அவர்கள் ஈவேராவுக்கு எதிராக பேசின உடனேயே இங்க நிறைய பேர் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. சீமானுக்கு ஆதரவாக ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. அவங்களும் ஒன்னா சேர்ந்து ஈவேராவுக்கு எதிராக பேசிட்டு வராங்க. ஈவேராவுடைய வரலாறுலாம் சொல்லி கீச்சு தொங்க விடுறாங்க. இந்த வீடியோவை கொஞ்சம் பாருங்களேன்.
பழைய விஷயத்தை இதுவரைக்கும் கேள்வி கேட்காதனாலதான் இங்க வந்து அவர் தலைவரா ஊரெல்லாம் வந்து சிலையை வச்சுக்கிட்டு இருக்காங்க.
அதான் உனக்கு காம வெறி வந்தா யார்கிட்ட வேணாலும் போகலாம் அப்படிங்கிற ஒரு கருத்து சொன்னாருங்கிறது தான்.
இல்ல அந்த கருத்துக்கு தான், அந்த கருத்தை தவிர இந்த ஊடகத்தினர் யாருமே வந்து மத்ததை பத்தி கேள்வியே கேட்கல.
அந்த கருத்துக்கு தான்.
இப்ப அந்த ஒரு விஷயத்த இப்ப நான் சொல்றதுல இருந்து இவர் பேசியிருப்பாரா மாட்டாரா நீங்களே முடிவு பண்ணுங்க. இப்ப நான் சொல்றேன், நீ உன் மனைவியுடன் கலவி செய்யக்கூடாது என்பதற்கும் நீ மது அருந்த கூடாது என்பதற்கும் என்ன வேறுபாடு என்று நான் கேட்கிறேன். ஒண்ணு, மது விலக்கு என்பது ஒரு அதிகார, இந்த மது விலக்கு விட்டு தள்ளுவோம், பெண்களை பத்தி சொல்லுவோம். திருமணம் கிரிமினல் குற்றமாக கருத வேண்டும். பெண்ணுக்கு கர்ப்பப்பை தேவையில்லை. கற்பு களவு என்ற சொற்களும் புலவர்களால் கற்பிக்கப்பட்ட பொருளற்ற சொற்களே. ஒரு மனிதன் ஒரு பெண்ணுக்குத்தான் உரியவன், ஒரு பெண் ஒருத்தனுக்குத்தான் உரியவள் என்பது அடிமைத்தனமே. எனது நோக்கமே சமுதாயத்தில் கல்யாண முறை ஒழிய வேண்டும் என்பதே. ஆணும் பெண்ணும் கூடுவது தனது காம வெறியை தீர்த்து கொள்வதற்காகவே தவிர இனப்பெருக்கத்திற்காக அல்ல. இல்வாழ்க்கை என்பது மூடத்தனமே. உலக நோக்கை கெடுப்பது இல்லறம். திருமணம் இயற்கைக்கு முரணானது. இல்வாழ்க்கை குடும்பம் என்பதெல்லாம் காட்டுமிராண்டி காலத்திற்கு பொருந்தும், தற்காலத்திற்கு பொருந்தாது. பிள்ளை பெற்றுக் கொள்வதை நிறுத்தி கொள்ள வேண்டும். கடைசியாக ஒன்னு சொல்றாரு கேட்டுங்க. ஒளி காளைகளை போல ஆண்களையும் குழந்தைகள் பெறுவதற்கு என்று பெண்களையும் வைத்துக் கொண்டு உறவு முறை தெரியாமல் இருக்க வேண்டும். இதோட அர்த்தம் தெரியுதா உங்களுக்கு? ஒரு மதுரையில ஒரு காளை இருக்குது, ஆண்டிப்பட்டியில ஒரு மாடு இருக்குது. அந்த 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 காளை தான் நல்ல ஒரு நல்ல காளை. அந்த காளையை கூட்டு வருவாங்க. ஆண்டிப்பட்டியில ஒரு 10 மாடு இருக்கும். செனை பிடிக்க வைப்பாங்க. வச்சுட்டு அந்த மாடு போயிடும், அந்த அந்த காளை போயிடும். போன பிறகு அது பிறக்கிற குழந்தைக்கு அப்ப யாருன்னு தெரியாது. எந்த காளை கூட இருந்தோன்னு அந்த அந்த பெண் காளைக்கும் தெரியாது. இப்படி இந்த சமூகம் இருக்கணும்னு ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு. அப்படி சொன்னவர் வந்து அதை சொல்லியிருப்பாரா மாட்டாரா? நீ யாரு கூட வேணாலும் படுக்கலான்றத. இப்ப இந்த 14 விஷயம் இருக்குது. இப்ப இந்த 14ல இருந்து சொல்லுங்க, இல்ல கடைசியா அந்த காளை உதாரணத்துல இருந்து சொல்லுங்க, அவர் சொல்லியிருப்பாரா மாட்டாரா?
இல்லை.
பழைய விஷயம், பழைய விஷயத்தை தாங்க. அந்த பழைய விஷயத்தை ஒரு விஷயம், பழைய விஷயத்தை இதுவரைக்கும் கேள்வி கேட்காதனாலதான் இங்க வந்து அவர் தலைவரா ஊரெல்லாம் வந்து சிலையை வச்சுக்கிட்டு இருக்காங்க.
இவர் சொன்ன இந்த விஷயங்கள்லாம் நீங்க பாத்தீங்களா? எவ்வளவு மோசமான விஷயங்களை ஈவே ராமசாமி சொல்லியிருக்காரு பாருங்க.
ஈவே ராமசாமி அவர்கள் சொன்ன கருத்துக்களை அவருடைய ஃபாலோவர்ஸ் கேட்டிருக்காங்களா? திமுக ஃபாலோ பண்றாங்களா? இல்ல, யாருமே ஈவே ராமசாமி சொன்ன கருத்துக்களை இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்றதே இல்ல.
இல்லைங்க, எலெக்ஷன் டைம் மட்டும்தான் வந்து நாங்கள் இந்துக்கள், எங்களோட இந்துக்களில் ஓட்டு வேணும்னு சொல்லி திமுக வந்து வேலையை செய்துங்கிறாங்க.
ஏங்க, நாங்க என்னைக்கும் இந்துக்கள் ஓட்டு வேணும்னு சொன்னதில்ல, வேணாம்னு சொன்னது. ஏன்னா நாங்கள்லாம் இந்துக்கள். இங்க நாமினேஷன் ஃபைலிங் நடக்குது இதே அண்ணா அறிவாலயத்துல. அண்ணா அறிவாலயத்துல நாமினேஷன் ஃபைலிங் அன்னைக்கு 17 ஆரம்பிச்சு 28 வரைக்கும் போகுது. ஆனா 90% மேல் 95% ஒரே நாள் 24 நல்ல நாள் முகூர்த்த நாள்னு பார்த்து, அதுவும் 9:10 1:04 ஃபைலிங் நடக்குது. நாங்க இந்துக்கள் இல்லைன்னா வேற யார் இந்துக்கள்?
பாத்தீங்களா, தந்தை பெரியார தழல் தூக்கி வச்சு கொண்டாடுற இந்த திமுகல இந்த எலெக்ஷன் நாமினேஷன் டைம்ல நல்ல நாள் முகூர்த்த நாள் அந்த டைம்ல தான் எல்லாருமே நாமினேஷனை தாக்கல் பண்றாங்க. பாருங்க இவங்களுடைய பகுத்தறிவு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்களே பாருங்க. இதை சொல்றது யாரு? முன்னாள் தமிழக நிதியமைச்சர் திரு PTR அவர்கள். இப்போ உங்களுடைய வயிறு வலிக்க வைக்கிற அளவுக்கு சிரிக்க வைக்கக்கூடிய தரமான காமெடி சம்பவங்களை காட்டுறேன். ஃபர்ஸ்ட் இந்த சாட்டை துரைமுருகன் இருக்கா இல்லையா, அவன் எராமேச சுபவீ குறித்து பேசினத கொஞ்சம் பாருங்க.
அது சீமான் வந்து பெரியாரை கையில் எடுத்தால் நாங்கள் விஜயலட்சுமியை கையில் எடுப்போம். அப்ப என்ன உன்னுடைய இவ்வளவுதானே வந்தது. அப்ப பெரியார் விஜயலட்சுமி ஒண்ணுன்னு சொல்ல வந்துட்டல. நல்ல வேலைங்க, இந்த சுபவீர பாண்டியெல்லாம் ஆம்பளையா பிறந்தாப்புல. இவர் மட்டும் ஆம்பளை இல்லைன்னு வைங்களேன், 2001 2009 வரைக்கும் நான் சீமான் கூட தான் பயணிச்சேன். அந்த காலத்துல சீமான் என்னென்ன பண்ணிருக்காரு தெரியுமான்னு சொல்லி புகார் கொடுத்துருப்பாப்ல, இவரே கொடுத்துருப்பாப்ல. நான் ஒண்ணு சொல்றேன், இப்ப எதுக்கு நீங்க வேற யாரையும் கூட்டு வரீங்க? நீங்க எதுக்கு முன்னாள் நடிகை பழைய புகார்லாம் கூட்டுறீங்க? நீங்களே ஒரு புகார் கொடுங்களேன். நான் வந்து சீமான அமெரிக்கா கூட்டு போனேன், அமெரிக்கா போகும்போது பிளைட்ல வந்து சீமான் வந்து என்னை வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாரு அப்படின்னு நீங்க ஒரு புகார் கொடுத்தா என்ன? இதை தாண்டி இந்த மாதிரி சீமான் 2001 2009 வரைக்கும் பழகும் போது என்னை நம்ப வச்சு ஏமாத்திட்டாப்புல சுபவீர பாண்டியன் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமே, ஃப்ரெஷ்ஷா இருக்குமே அது.
ஆடா பாவி, கள்ள உறவை, இந்த கள்ளக்காதல் உறவை திருமணம் கடந்த உறவுன்னு ஒரு உன்னத உறவா மாத்துன திரு சுபவீ அவர்களை இப்படியா போட்டு கலாய்ப்ப? இப்படியா கலாய்ப்ப? இப்போ உங்களுக்கு சைட்ல ஒரு இமேஜ் போடுறேன், இந்த இமேஜை பாருங்க. இந்த பச்சை சுடிதார் போட்டுக்குது இல்லையா, அந்த ஆன்ட்டி யாருன்னு உங்களுக்கு தெரியுதுங்களா? கோயம்புத்தூர்ல கோவில் வாசல் முன்னாடி பீஃப் பிரியாணி கடையை போட்டு பிரச்சனை பண்ணாங்க பாத்தீங்களா, ஒரு இஸ்லாமிய ஆன்ட்டி, அவங்க தான் இவங்க. கோயம்புத்தூர்ல இருந்து சென்னைக்கு கூட்டிட்டு வந்து இங்க சீமானுக்கு எதிராக போராட விட்டுருக்காங்க. அப்ப இவங்க வேணும் வேணும் தானே அந்த கோயில் வாசல்ல பீஃப் பிரியாணி கடையை போட்டிருக்காங்க. பிரச்சனை வரும், நம்ம பிரச்சனை பண்ணலாம் சொல்லிட்டு தானே இவங்க இது மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணிருக்காங்க. நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, அந்த நீலாங்கரை ஏரியாவையே இவங்க கலப்பு போவது யாரு செட்டு மாதிரி மாத்திட்டாங்க. பயங்கரமா காமெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த போராட்டத்துக்கு இந்த கருஞ்சட்டை கோமாளி படைகள் இவங்க எல்லாருமே ஒரு சில வயசான பாட்டிகளை, சின்ன சின்ன பசங்களெல்லாம் கூட்டிட்டு வந்திருந்தாங்க. அது எப்படி கூட்டிட்டு வந்தாங்க? ஈவே ராமசாமியோடைய பொன்மொழிகள் எல்லாத்தையுமே சொல்லி கூட்டிட்டு வந்தாங்களா? கிடையாது. அங்க இருந்தவங்களுக்கு முக்காவாசி பேருக்கு ஈவே ராமசாமினா யாருன்னே தெரியல. எல்லாருக்கும் காசு கொடுத்து காசு கொடுத்து கூட்டிட்டு வந்திருக்காங்க. அங்க வந்தவங்களுக்கு ஈவே ராமசாமினா யாருன்னு தெரியல, எதுக்காக போராட்டம் பண்றாங்கன்னு தெரியல, எதுவுமே தெரியல. ஆனா எல்லாருக்குமே சீமானா யாருன்னு நல்லாவே தெரியுது. அந்த போராட்ட களத்துல இருந்த 100-200 பேரு என்ன தானா சேர்ந்த கூட்டம்னு நினைக்கிறீங்களா?
கிடையாது. காசு கொடுத்து காசு கொடுத்து சேர்த்த கூட்டம். இங்க திமுக தான் ஆளுங்கட்சியா இருக்கு. அவங்களுக்கு ஆதரவாக தான் இவங்க எல்லாருமே இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது பாருங்க, அவங்களே எப்படி எல்லாம் போராட்டம் பண்றாங்க பாருங்க. கூட்டம் சேர்க்கறதுக்கு கூட ஆள் இல்லாம காசு கொடுத்து ஆளை கூட்டிட்டு வராங்க. இந்த மண்ணு ஈவே ராமசாமி அவருடைய மண்ணு. அவர் இல்லைன்னா இங்க எதுவுமே சாத்தியமே இல்லை. ஏன் இளையராஜா இப்படி இசையமைக்கிறாருன்னா அதுக்கு காரணமும் ஈவே ராமசாமி தான். அண்ணாமலை அவர்கள் படிக்கிறாருன்னா அதுக்கு காரணமும் ஈவே ராமசாமி தான். நாம எல்லாருமே பேண்ட் சட்டை போட்டு படிக்கிறதுக்கு காரணமே ஈவே ராமசாமி தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்குமே ஈவே ராமசாமி ஸ்டிக்கர் ஒட்டிட்டு இருந்தவங்க பாருங்க, அவரு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துக்கு காசை கொடுத்து தான் ஆளையே கூட்டிட்டு வராங்க. ஒரு சில நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர்கள் மீடியா அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு அங்க போராட்டம் பண்ணக்கூடிய மக்கள் கிட்ட நிறைய பேட்டி எல்லாம் எடுத்திருந்தாங்க. அந்த நேரத்துல நிறைய பேருக்கு ஈவேரானா யாருன்னு தெரியல, அவர் என்னெல்லாம் சொல்லியிருக்காருன்னு தெரியல, என்ன மாதிரியான விஷயங்களை அவர் பேசியிருக்காருன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த போராட்டம் எதுக்குன்னு கூட அவங்களுக்கு தெரியல. ஈவே ராமசாமியின் பிம்பத்தை உடைக்கிறது சீமானோ இல்லைன்னா மற்றவர்களோ கிடையாதுங்க, இவங்க தான். இந்த கருஞ்சட்டை காமெடி கோஷ்டிகள் தான். ஈவேரா குறித்து இங்க இருந்த ஒரு பெரிய மாய பிம்பத்தை இவங்களே தூள் தூளா உடைச்சிட்டாங்க. இவங்க தான் உடைச்சி தள்ளி இருக்காங்க. இதுக்காகவே நாம இவங்க எல்லாருக்குமே கண்டிப்பா நன்றி சொல்லி ஆகணும். ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஸோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.